அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நான் ரொம்ப கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், தயவுசெய்து எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. கல்யாண பத்திரிக்கை வைக்கிறனால அங்கிட்டு இங்கிட்டுமா போனேன். அப்பா எனக்கு காலம்பரை 8:30 மணிக்கே பேசிட்டாங்க. வேலு நம்மளுடைய பொதுச்செயலாளர் வேலு மனோகரன் அவர்கள், நான் அந்த பத்திரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னேன். உடனே வந்திருப்பான்னாங்க. அண்ணன் அடைக்கலம்னு பேசிட்டாங்க. தமிழ்நாடு யாதவ மகாசபை பொறுப்பில் ஏற்று கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக, 2 வருட காலமாக ஆயிடுச்சு. அதுக்கு முழு காரணம் எங்களுடைய அப்பா வேலு மனோகர் அப்பா, தமிழ்நாடு யாதவ இளைஞருடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பொட்டல்துறை அண்ணன், எங்கள் மச்சான் கேலிஸ் பாலா, இவங்கெல்லாம் சேர்ந்து என்னைய இந்த இடத்துல நிற்க வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் முதல் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் முல்லை நில அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுடைய பண்பாடு கழகம் அப்படின்னு சொல்லி கோவையில் ஆரம்பித்தாங்க. அப்போ தான் நம்மளோட அண்ணன் அடைக்கலன் அந்த மேடையில் கூப்பிட்டு வச்சு அறிமுகப்படுத்தி விட்டாங்க. அப்போ உடனே அண்ணன்
பண்பாட்டு கழகத்தின் சார்பாக மதுரை மாவட்ட தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
சொன்ன நிமிஷத்துல தேனி போல இருந்து சுறுசுறுப்பாக உடனுக்குடனே அனைத்து மாவட்டத்திலையும் செயலாளர்களை போட்டாங்க. அதே போல மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளராக போட்டிருக்கக்கூடிய தம்பி, அருமை தம்பி நம்ம மெய்யாதவர் வந்து எங்கள் அண்ணன் கபிலண்ணனுக்கு ஒரு பாராட்டு கொடுக்கணும். ஏன்னா என்ன போலே ஒரு மெய்யாதவர் தெம்பளிச்சி கிராமம், எங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமம், நாங்கள் வேடர் புளியங்குளம். எங்களை தாண்டி அங்கே 1 கிலோமீட்டர் தாண்டி தெம்பளிஞ்சின்ற கிராமம். இப்போ தன்னை கஷ்டப்பட்டு வயக்காட்டில் வேலை செஞ்சு எங்கள் அண்ணன் உங்கள் அப்பா தான் பிள்ளைகளை பூரா படிக்க வச்சு இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் அவர் பொசிஷனில் உட்காந்துருக்காரு. ரொம்ப பெருமையான விஷயம். ரெண்டாவது, சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப பற்றான ஆள் மெய். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் முன்னே நிற்கிறேன்னு சொல்லி என்ன எவனாலும் வந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லி முன்னே நிற்பான். ஏன்னா எங்கள் நாடு அப்படி நாடு, அந்த நாட்டில் ரொம்ப வீரமாக இருக்கக்கூடிய. அதே போல் நம்ம மறைந்து இருக்கக்கூடிய ஐயா நாகேந்திராவுடைய பையன் திரு கண்ணன் அவர்களும் சரி, நாங்களாம் ஒரு ஊருக்காரங்க. நாங்கள்லாம் கண்ணன் சார்லாம் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டிங் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எல்லாமே நம்ம இந்த இடத்துல வந்து நிற்க முடியுது. ஒரு எதுக்கு சொல்கிறேன்னா, மரியாதைக்குரிய ஐயா டிஎஸ்பி பேசுகிற எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊர் ஊருக்கு ஒரு செலவு வைக்கப்பாண்டாரு. நான் இப்போ என் கல்யாண பத்திரிகையிலே அப்படிதான் அடிச்சிருக்கேன்.
1996 மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மா சிலை திறந்ததை நான் ரொம்ப தைரியமாக பத்திரிகையில் போட்டி அடிச்சிருக்கேன். நான் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருக்கேன். நம்மளுடைய தாய் இயக்கமான தமிழ்நாடு யாதவ மகாசபை ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட தலைவராக இருக்கேன். அண்டு என் மிஸ்ஸஸ் மதுரை 85வது வார்டு கார்பரேஷன் கவுன்சிலராக இருக்காங்க. இவ்வளவும் மீறி அதிமுக ஒரு ஆள் தான் கவுன்சிலர் மதுரையில், வேறு யாரும் கிடையாது. மதுரையில் செலவு வைக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 2.5 வருட காலமாக மதுரை மாநகராட்சி ஆட்சியில் வாங்க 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 சிவகங்கை மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவசக்தி பாண்டியன் அவங்க, அண்ணன் இளையராஜ் பாண்டியன் அவங்க தொடர்ந்து நாங்கள் போராட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஐயா வணக்கம்.
அப்போ தான் இந்த வட்டம் ஒரு ஜியோ சொன்னாங்க, நம்ம இந்த பண்பாடு கழகத்துக்கு திரும்புகிற இடத்துல இந்த இடத்துக்கிட்ட வச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி மாநகராட்சியில் ஒரு தீர்மானம் ஏற்றுனாங்க. இன்னும் எனக்கு அது பாஸ் ஆகலை. அடுத்த மாமன்ற கூட்டத்துக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி மேயர் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. கமிஷனர்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஆனால் 3-5 கமிஷனர் மாற்றிட்டாங்க. அதான் எனக்கு ஒரு பெரிய கொஞ்சம் பின்னடைவு. 5 கமிஷனர் மாற்ற, ஒரே கமிஷனர் இருந்தாங்கன்னா நேரம் ஜியோ எனக்கு பாஸ் ஆகிருக்கும். அது அதுக்குள்ள மந்திரிகிட்ட போயிருக்கோம், அந்த சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட போயிருக்கோம். நான் எல்லாத்துட்டையுமே லெட்டர் கொடுத்துருக்கோம். நானும் அப்பாவும் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கோம். வருகின்ற ஜூலை 11 நம்மளுடைய ஒற்றுமையை நீங்கள் அனைவரும் நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த சமுதாயத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்ற ஒரு வீரத்தோடு செல்லக்கூடிய இடம் ஜூலை 11. மாவீரன் அலுவலகத்துக்கு குரு பூஜை. நான் இந்த இடத்துல போன வருஷம் எனக்கு ஐயா நாகேந்திர ஐயா மையன் கண்ணை உதவி செஞ்சாங்க. இந்த இடத்துல தான் பிளக்ஸ் வச்சு முத முத கிளம்புனோம். கிட்டத்தட்ட ஒரு 60 வண்டியோடு போனோம். மதுரை மாவட்டத்துலேருந்து ஒரு 60 வண்டி, புறநகர் மாவட்டத்துலேருந்து எல்லா மாவட்டத்துலேருந்து வந்தாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் விழித்து கொண்டால்தான் நம்ம பேரன் பேத்திய பிள்ளைகள் நம்ம நல்லபடியாக வாழ முடியும். இல்லைன்னா முடியாது. நீங்கள் நல்லா படிக்கணும், கவர்மெண்ட் உத்தியோகத்தில் உட்காரணும், அரசியலில் யாராக இருந்தாலும் அவருக்கு நீங்கள் ஒரு மனதாக சப்போர்ட் பண்ணணும். நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ, நீ பெரியவள் நான் பெரியவன்றத மனசுக்குள்ளே இருந்தால் கூட அந்த களத்தில் நிற்கக்கூடியவன் என் வீட்டில் பிறந்தவன் நினச்சி அவனுக்கு ஓட்டுரிமையை போட்டு அவனை முன்னுக்கு சட்டசபையோ உள்ளாட்சி பிரதிநிதியோ அவன் எங்கே இருக்கானோ அவனை உள்ளே கொண்டு போய் விடணும். அதே போல் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் படித்த பயல்கள் நிறையா இருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் படித்து ரிட்டையர்ட் ஆனவங்க நிறையா பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சில அறிவுரைகளை கூப்பிட்டு இந்த உடைய அடைக்கல நான் செஞ்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு எழுச்சி போராட்டம் மாதிரி இந்த மகாசபையினுடைய நம்ம முல்லை நில அரசு அலுவலகம் நீங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு கைத்தட்டினால் உறுதியாக நான் சொல்கிறேன், 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க உறுதியாக 10 பேர் உள்ள உட்காருவோம்.
அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் முந்தானத்து கூட நான் எங்களுடைய மாநில தலைவர்கிட்ட பேசல, பத்திரிகைக்கு பேசல சொல்லிட்டு தான் வந்தேன். நாங்கள் எங்கள் அப்பா நாங்களாம் சொன்னோம், தென் மாவட்டம் அரசியல் வேற, வட மாவட்டம் அரசியல் வேற. தென் மாவட்டத்தில் தமிழ்நாடு yadava Mahasabai முழு மூச்சாக இறங்கி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிறிது ஒரு கல்லு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட எல்லாருக்கும் தெரியும், வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு சித்திரை பிறப்பு, அந்த ஊரில் நம்ம ஆளுல ஒரு சின்ன பிரச்சனை ஒரு இதாகி போச்சு. உடனே மாவட்ட தலைவர் போய் நல்ல நல்ல பார்க்கல, நம்ம சிவகங்கை மாவட்ட தலைவர் சிவசக்தி பாண்டியன் பாடல போய் நின்று, அண்ணன் ஏஆர்எஸ் பாண்டியன் நின்று அங்கே உள்ள டிஎஸ்பியை வலியுறுத்தி அங்கே ஒரு பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல இருந்து பாடியை வாங்கினாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ரெடியாக இருக்கோம். மகாசபை உங்களுக்கு எந்த ஒரு இடத்துல பிரச்சனைனாலும்.